அவள் லைஃப்ல இல்லைனாலும் ஸோ அவ கொடுத்த இந்த திங்ஸ் மூலமா அவ கூடயே தான் இருப்பேன். லைஃப்ல மறக்க முடியாத சில நினைவு பொருட்கள் இருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போறேன். ஸோ அதை என் லைஃப்ல கடைசி வரைக்கும் நான் அதை வந்து விட்டு பிரிய மாட்டேன். கடைசி வரைக்கும் என் லைஃப்ல அதை கூடயே வச்சுப்பேன். அப்படி என்ன அந்த பொருள்ல இருக்குன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். அதில் ஃபர்ஸ்ட் நினைவு பொருளை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை நான் எங்கே வச்சிருக்கேன்னு பாருங்க. இதுதான் அந்த பொருளில் ஒன்று, நினைவு பொருளில் ஒன்று. ரெண்டாவது நினைவு பொருளை நான் காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. பெட்ரூமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த பிள்ளையார் படம் தான். சாமி, நான் குளிச்சு சுத்தமாக தான் இருக்கேன். ஸோ அதனால தான் இப்போ நான் இதை கையில் எடுத்துட்டேன். சொல்லிட்டு மூணாவது நினைவு பொருள். ஸோ அது நான் இந்த பெட்ரூமில் தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த பாக்ஸ் தான் அது. ஃபோர்த் நினைவு பொருள் பீரோக்குள்ளே இருக்குது. இருங்க, நான் அதை எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த பென்ட்ரைவ் தான். அஞ்சாவது நினைவு பொருள் இந்த பெட்ரூம்லேயே தான் இருக்குது. இந்த பர்ஸு அப்படின்னு சொல்ல மாட்டேன், இந்த பர்ஸுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள். ஸோ அதை நான் சொல்கிறேன்.
நான் நினைவு பொருள் மட்டும் எனக்கு வந்து தவறாக வந்து இது என்ன, யார் கொடுத்தா, என்ன ஏதுன்னு வந்து எதுவும் சொல்லலையேன்னு நினச்சா, ஸோ இந்த வீடியோவே அதுக்கு நான் ஃபுல்லாக சொல்லி போனாங்க. ரொம்ப ஷார்ட்டாக அதை பற்றி அது லைக் இது நான் சொல்கிறேன். இப்போ ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து அவ கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி இது, அப்புறம் மீன், அப்புறம் ஸோ இது எனக்கு அவ வாங்கி கொடுத்தது தான். ஸோ இது மட்டும் என்னால் மறக்கவே முடியாது இந்த ஸ்டோரி. ஏன்னா வந்து வாங்கி கொடுத்தது ஒரு கண்ணாடி வச்சு ஒரு வித்தியாசமாக வாங்கி கொடுத்தா அப்படின்னு இதுதான். ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை கிழிச்சிருக்கு கிழிச்சிருக்கு இல்லையா? ஸோ இது வந்து அவ தான் கிழிச்சா கொடுத்தா. அந்த டைம்ல கிழிச்சிட்டு நானும் கேட்டேன், ஏன் இதை கிழிச்சேன் அப்படின்னு. ஸோ ரேட்டுக்கொசரம் அதை கிழிச்சாங்கன்னா, பட் ஆனால் பிள்ளையார் ஃபோட்டோ கொஞ்ச நேரம் இருந்தது. ஸோ பிள்ளையார் ஃபோட்டோவில் சொல்லப்போனால் உடஞ்சி போச்சு. ஸோ பின்னாடி ஃப்ரேம் மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து ஒரு என்ன சொல்றது, துடைக்கும் போது உடச்சிட்டாங்க. ஸோ இதை கோயிலுக்கு கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஐயோ நான் அதை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். சொன்னதுக்கு நான் தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன்னு நான் சொன்னேன். பட் ஆனால் எனக்கு வந்து இதை அவ கொடுத்துருக்கு. ஸோ ஆனால் இதுலேயும் ஒரு மெயின் ஒரு ரீசன் பார்த்தா அவங்க வீடு வந்து பார்த்தாச்சுன்னா ரொம்ப பெரிய வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கு அப்புறமா நான் அப்போ அவளை பார்த்தேன். அவன் வந்து எனக்கு சரி இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி இதை வச்சு போ வச்சு நீ சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்தா. பாக்ஸ் தான். ஸோ இது என்னன்னா இப்ப நான் காமிச்ச பிள்ளையார் ஃபோட்டோவை இப்போ வச்சு எனக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்தா. ஸோ என்னால் நான் வந்து எதையுமே என்னால் இது பண்ண முடியல. ஸோ அதனால இந்த பாக்ஸையுமே கிட்டத்தட்ட நான் இவ்வளோ வருஷமா நான் வச்சிருக்கேன். இவ்வளோ வருஷமா எப்படியும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒரு செவன் இயர்ஸ் பக்கம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இது எனக்கு வந்து. ஸோ அப்புறம் இந்த பென் டிரைவ் இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ எனக்கு இது தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ எனக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, இது சொன்னா ஃபோர் ஜிபி பென்டிரைவ். ஸோ அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இது வந்து உங்களை வாங்க போறேன்னு நான் சொன்னேன். நீ கேட்கல, நான் வாங்க போறேன்னு, நான் இது மாதிரி வாங்கணும், இந்த மாதிரி தேவைப்படுதுன்னு. ஸோ அப்போ எனக்கு வந்து நான் போயிருந்தப்போ எனக்கு இது ஒரு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்டாக எனக்கு கொடுத்தா. எனக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு என்ன சொல்றது, இது வந்து அவ்வளோ பெரிய கிஃப்ட் இல்லைன்னு எப்படி சொல்றது, ஏன்னா அவ்வளோ பெரிய வேல்யூ தான் நீங்க கேட்டீங்கன்னா இல்லை. பட் ஆனால் எனக்கு அந்த டைம்ல ரொம்ப தேவைப்பட்டப்ப இவ எனக்கு திடீர்னு சர்ப்ரைஸாக கொடுத்தனால எனக்கு இது ரொம்ப டச்சிங் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் இப்போ வரைக்கும் இதுல வந்து நிறைய டேட்டாஸ் இருக்கு. பட் ஆனால் அவளோட நினைவா நான் இதை கண்டிப்பா நான் வச்சிருக்கேன். என்னடா பர்சு பர்சு பர்சை மட்டும் காட்டிட்டு இருந்தா, பட் ஆனால் இதுக்குள்ளதான் அந்த விஷயம் இருக்கு, எனக்கு காட்டாங்க. ஸோ இதுதான் அந்த விஷயம். ஸோ என்னென்ன காட்டுறேன், இதை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். பட் ஆனால் இதெல்லாமே ரொம்ப மங்கி போயிடுச்சு. இது ஒரு பத்தோட டிக்கெட் தான். ஸோ அப்புறம் இன்னொன்று படத்து டிக்கெட். ஸோ இதுவும் படத்து டிக்கெட் தான். ரெண்டு பேர் போயிருந்தோம். ஸோ அப்போ இருக்க படத்து டிக்கெட்டு. எந்தெந்த மாதிரி எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறா அப்படின்றது நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா எனக்கு இது ரொம்ப பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்புறம் வந்துட்டு என்ன சொல்றது, பஸ் டிக்கெட்டு பற்றி நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாகவே ஷேர் பண்ணுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் வந்து இதுதான் அது மொத்தம் இதில் ரெண்டு மோதிரம். ஸோ இது ரெண்டுமே அவன் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இதுவும் ஒரு செவன் இயர்ஸ் செவன் இயர்ஸ் பக்கம் ஆகும். செவன் எயிட் இயர்ஸ் பக்கமே ஆகும். எயிட் இயர்ஸ் ஆயிடும். சில பேர் கேட்பாங்க, ஏன்டா ரெண்டு மோதிரத்தையும் ஒரே விரல்ல போட்டிருக்கீங்க? ஸோ அதுக்குண்டான ரீசன் எனக்கு தான் தெரியும். நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன். ஸோ இது அவ, இது நான். ஸோ எப்பவுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிற இதுல நான் வச்சிருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் வச்சிருக்கேன். ஆனா வந்து அவ லைஃப்ல இல்லை, பட் ஆனா அவ நினைவா இது நான் வச்சிருக்கேன். ஸோ அவளோட ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு இதில் ஃபேஸ் ஹைட் பண்ணி காட்டுறேன். ஸோ சின்ன ஒரு ரீசன் காட்டுறான். ஸோ அப்போனா டிபிலையுமே அவளும் நானும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ தான் இருக்கும். அதுலேயுமே நான் ஃபேஸ் ஹைட் பண்ணி வச்சிருந்தேன். அவள் லைஃப்ல இல்லைனாலும் ஸோ அவ கொடுத்த இந்த திங்ஸ் மூலமா அவ கூடயே தான் இருப்பான்.